வாழ்த்தினேன் மாட்டா அணையலாதவரை கண்டார் அம்மா நான் அஞ்சுமாறே
ஆனலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே கோணிலா வாழி அஞ்சேன்.
லா வாழ்த்தி அஞ்சேன்.
முப்பத்தஞ்சு
கூற்றுவன் சீற்றம் முப்பத்தஞ்சில் கடைசி பாட்டு முப்பத்தஞ்சு பத்து முப்பத்தஞ்சில் லா வாழி அஞ்சே கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன்
முப்பத்தஞ்சு லாஸ்ட் லாஸ்ட் பாட்டு. கோணிலா வாழி அஞ்சேன் கூற்றுவன் சீற்ற மஞ்சேன் நீனிலா நானை நினைந்து
ஏழிலார் நுருகி நென்கு வாழிலா கண்கள் சோர வாழ்த்தினேன் மாட்டா ஆனலாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
நைந்துருகினக்கு வானிலா கண்கள் சோர வாழ்த்தினேன் மாட்டா ஆனலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே ஆனலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே வானிலாம் கண்கள் சோர வாழ்த்தினே நேத்த மாட்டா.
அம்மனான் அஞ்சு வாழ்த்தினேன் மாட்டா.
வானிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்தணும். பெருமானை வானிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்துதல் தான் நம்ம வந்திருக்கிறோம்.
ஆ
அதனால் அவரை வாழ்த்தாத போனாக்கா
அவர் ஆண் இல்லாதவர் தான்.
பாழுக்கு இறைத்தேன்.
ஆ பரம்பரனை பழியாதே பணியாதே
பெருமானை வாழ்த்தாத நாளெல்லாம் பிறவா நாள்.
பிறவா நாளே. ஆ
அதனால் வாழ்த்துகிறது வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான்,
அவர்கள் ஆ தாம் உயர்ந்து உம்மையெல்லாம் தொழ வேண்டி
தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்துமது கரமுரளும் தாரோயை நாயடியேன் வாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவேன்.
மதுகரமுரளும் தாரோயை நாயடியேன் வாழ்த்த பிறப்பற பருத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
ஆகவே வாழ்த்த பிறப்பு அறுக்கிறதுக்கு தான். பிறப்பறுத்தல் என்பது கட்டாயம் மேற்கொள்ள வேண்டிய முறை.
ஆஹா
பிறப்பறுத்தல்
ஆ
பிறப்பறுத்தல் திருக்குறளில் இருக்குதா?
சரி.
இருக்குங்க.
ஆ சொல்லுங்க.
பிறவி கடல் நீந்த என்ன?
அது பிறப்பு அறுத்தல் பிறவி.
ஆ இல்ல.
ஆ
கடவுள் வாழ்த்துல இருக்கு.
ம். சிவ சிவா.
பிறவி பெருங்கடல் நீந்தணும்,
இந்து நீந்தணும்.
ஆ, பிறவி பெருங்கடல்.
ஆமாம். ஆ.
பிறப்பு அறுக்கணும்.
ஆமாம்.
பிறகு அறுக்கல் வந்து எங்கே சொல்லியிருக்கிறார்?
ஆ. பிறப்பறுத்தல். பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள்
அதனால் திருவாசகத்தில் முதல்லயே பிறப்பு அறுத்தல்
வந்துடுது.
சொல்லப்பட்டது.
ஆமாம், சிவபுராணத்துலேயே வந்துடுது.
பிறப்ப பிறப்பருக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை.
வீடு மிகை. ஆ, உடம்பு மிகை. பிறப்பறு ஆமாம், பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பு மிகை.
திருக்குறள்.
ஆமாம்.
மற்றும் தொடர்
அந்த குறள் வந்துச்சா?
துறவு.
ஆ.
ஆ, சொல்லு சொல்லு சொல்லு.
மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல்
மற்றும் தொடர்பாடு எவன்?
உற்றார்க்கு.
உற்றார்க்கு உடம்பும் மிகை.
ம்.
அப்போ இந்த உடம்பு மிகையானது. கந்தை மிகையாம் கருத்து யார் சொன்னது? எங்க எங்க இருக்குது?
கந்தை மிகாம் கருத்து. இவர் சேக்கிழார் பெருமானை பற்றி, சேக்கிழார் பெருமான் நாவுக்கரசரை பற்றி சொல்கிறது.
ஆ.
ஆ. ஏன் இதனில் அசைவும் கந்தை மிகையாம் கருத்தும்.
அப்போ அந்த மிகை
ம்.
பிறப்பருக்கள் உற்றாருக்கு உடம்பும் மிகை.
ஆ.
இப்போ அவருக்கு கந்தையே மிகையாக இருந்தது என்று திருவள்ளுவர் சேக்கிழார் எடுத்துக்கினார்.
சேக்கிழ சேக்கிழார் சொல்கிறார் பெரிய புராணத்தில். ஆ.
இந்த பிறப்பற்கள் உற்றது வந்து மிகைய, உடம்பும் மிகை என்றது, அந்த கந்தையே மிகை.
ஆ. ஆ. <laughs> சரி சரி, நாக திருநாவுக்கரசர் பெருமானுக்கு. ஆ. ஆ.
அதனால்.
ஆ.